கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ் தேச மக்கள் முன்னணி தலைவர் Metha Pandian அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் நடக்கின்ற ஆணவ படுகொலை தடுப்பதற்காக ஓய்வு பெற்ற நீதியரசர் கே என் பாஷா தலைமையில ஒரு ஆணையம் அமைச்சிருக்காங்க. கூடுதலாக பார்த்தோம்னா தமிழ்நாடு முழுவதும் அந்த குழுவானது சென்று அங்கே என்னென்ன நிலவரம் என்பது வந்து கண்காணித்து அரசுக்கு அதில் அறிக்கை அளிக்கக்கூடிய வகையில் வந்து இந்த குழுவானது அமைஞ்சிருப்பதை வந்து பல கருத்துக்கள் இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து அண்மை காலமாக உங்களுக்கு தெரியும், ஆணவ கொலைகள் வந்து அதிகரித்து கொண்டே இருக்கிறது. பட்டியல் சமூகம் மட்டுமல்ல, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்குள்ளே அந்த ஆணவ கொலையானது அதிகரித்த வண்ணம் இருக்குது. இந்த முதலமைச்சர் அவங்களுடைய இந்த நடவடிக்கை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
முதல்ல நீண்ட வலியுறுத்தல் போராட்டங்கள், பல அமைப்புகள், குறிப்பாக இடதுசாரி அமைப்புகளுடைய அழுத்தங்களுடைய விளைவாக முதலமைச்சர் இந்த சிறப்பு சட்டத்தை கொண்டு வரணும்னு அறிவிச்சிருக்கிறதும், அதற்காக ஒரு ஆணையத்தை அறிவிச்சிருக்கிறதையும் முதலில் வரவேற்கிறேன்.
Okay sir.
ஏன்னா இது இன்னைக்கு நேரத்தில் நீண்ட கால போராட்டம்.
ம்
முதன் முதல்ல இந்த கோரிக்கையை வச்சது என்னுடைய தலைமையில் இருந்த சாதி ஒழிப்பு முன்னணி என்கிற அமைப்பு தான்.
ஓகே.
இன்றைக்கும் சாதி ஒழிப்பு முன்னணி அதனுடைய பொதுச் செயலாளர் தோழர் ரமணி தலைமையில் எங்கெல்லாம் சாதி ஆணவ படுகொலைகள் நடக்கிறதோ அங்கெல்லாம் போய் சேகரிக்கிறது, யாரும் தடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த எஃப்ஐஆர் இந்த விவரங்களை எல்லாம் உள்ளடக்கி ஒரு புத்தகமே வெளியே கொண்டு வந்திருக்கிறாங்க.
ஓகே.
தீண்டாமை ஒழிப்பு முன்னணி தொடர்ச்சியாக அதற்கு அது அதனுடைய தொடர்ச்சியாக தீண்டாமை ஒழிப்பு முன்னணி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, பல்வேறு இடதுசாரி கட்சிகள், அதை ஒட்டி பெரியார் அமைப்புகள், அம்பேத்கர் அமைப்புகள் சிறப்பு சட்டம் வேணும் என்பது ஒரு அழுத்தமான குரலாக தமிழ்நாடு அரசை நோக்கி வர ஆரம்பிச்சது.
ம் ஓகே.
இது நீங்கள் உசிலம்பட்டி விமலா படுகொலையை ஒட்டி ராமசுப்ரமணியம்னு முன்னாள் நீதிபதி,
ம்
அவர் வந்து பத்து வழிகாட்டு முறைகளை தீர்ப்பாக கொடுத்தார்.
ம்
காவல்துறை எப்படி அணுகணும், எந்த மாவட்டங்களாக இருந்தாலும் காதலர்கள் வந்தாங்கன்னா அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், இந்த மாவட்டம்னா இங்கே போ, அந்த மாவட்டம்னா அங்கே போகலாம் சொல்லக்கூடாது அப்படின்ற கைடன்சஸ் நிறைய இருந்துச்சு. ஏன் ஒரு சிறப்பு சட்டம் தேவை அப்படின்றது இருக்கு இல்லையா? ஏன்னா எஸ்சி எஸ்டி ஆக்டில் தான் நாங்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம்ல, யாரையும் தண்டனையிலிருந்து நாங்கள் தப்ப விடுவதில்லை. இப்போ கூட இந்த சட்டத்தை அறிவிக்கும் பொழுது கூட முதலமைச்சர் சொல்கிறாரு, நாங்கள் யாரையும் த தண்டனையிலிருந்து தப்ப விடுவதில்லைன்னு சொல்கிறார்.
ம் ம்
சிக்கல் என்ன அப்படின்னா,
ம்
சிறப்பு சட்டம் ஏன் தேவைன்னு கேட்குறோம் முதல் இயக்கங்கள்ன்றது ரொம்ப பேருக்கு புரிய மாட்டேங்குது.
ஓகே.
பெரும்பாலும் பட்டியல் சமூக இளைஞர்கள் தான் கொல்லப்படுறாங்க.
ம்.
ரொம்ப ரேராக குறைவாக பட்டியல் சமூக பையங்க காதலிச்ச பிசி பொண்ணுங்க கொல்லப்படுறத பார்க்கலாம்.
ம்.
நீங்கள் உசிலம்பட்டி விமலா, சிவகங்கையில் தமிழ்ச்செல்வி, திருப்புவனத்தில் அதே மாதிரி ஒரு பொண்ணு, சேருவார் கம்யூனிட்டி பொண்ணு கொல்லப்பட்டது.
ம். ம்.
அது வெளியவே வரல, வழக்காகலை.
ம். ஓகே.
சில இடங்கள்ல தான் பார்த்தீங்கன்னா பிசி பையங்க காதலிச்ச பட்டியல் சமூக பெண் கொல்லப்பட்டதுன்றது ரொம்ப ரொம்ப ரேர்.
ம்.
நீங்கள் ஒரு பிசி பொண்ணை பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒரு இளைஞன் காதலிக்கிறான்னா அந்த இளைஞன் கொல்லப்படுறது என்பது கிட்டத்தட்ட கண்ணகி முருகேசன் தொடங்கி அதில் ரெண்டு பேருமே கொல்லப்பட்டாங்க.
ம்.
தருமபுரி திவ்யா இளவரசன், கௌசல்யா சங்கர், இது மாதிரி ஒரு நீண்ட நெடிய பட்டியல் வந்து இருக்குது.
ம். ம்.
இப்படி தடங்கல் செய்யக்கூடிய படுகொலை செய்யக்கூடிய அரசியல் நடந்துக்கிட்டே இருக்கிற அதே நேரம் நீங்கள் சமீபத்தில் நடந்த கம்யூனிஸ்ட் கட்சியா இல்லது பெரியார் இயக்கங்களா யார் சாதி மறுப்பு திருமணங்கள் அதிகமாக பண்ணி வைக்கிறதுன்னு நடந்த ஒரு விவாத நேரத்தில் திராவிடர் கழகத்தினுடைய பெரியார் திடலில்
ம். ம். ம்.
திராவிடர் விடுதலை கழகத்தினுடைய தலைமையில் தந்தை பெரியார் திராவிடர் கழகம் கோவை பெரியார் படிப்பகத்தில் இன்னும் பல்வேறு பெரியாரிஸ்டுகள் ஒரு நீண்ட நெடிய பட்டியலை கொடுத்தாங்க.
ம். ம்.
நாங்கள் இவ்வளவு திருமணங்களை பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அப்படின்னா என்னென்னா ஆயிரக்கணக்கான சாதி மறுப்பு திருமணங்கள் இன்றைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது.
ம்.
திராவிடர் கழகத்தை சேர்ந்தவர்களாலும் இடதுசாரி அமைப்பை சேர்ந்தவர்களாலும் பல நேரங்களில் அம்பேத்கர் அமைப்புகளை சேர்ந்தவர்களாலும் ஆயிரக்கணக்கான திருமணங்கள் இன்றைக்கு நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ம். ம்.
அப்படி சாதி மறுப்பு திருமணங்கள் நடத்துகிற எல்லாருமே கொல்லப்படுறது கிடையாது தமிழ்நாட்டில்.
ம்.
தன்னுடைய பிடி போகுது என்கிற சாதி வெறி எங்கே இருக்கோ, குறிப்பாக சாதிய பட்டியல் சாதி மக்கள் தாக்கப்படுவது, படுகொலை செய்யப்படுவது, சாதியான படுகொலை செய்யப்படுவது அப்படின்றது தென் மாவட்டங்களை பொதுவாக சொல்கிறாங்க.
ம். ம். ஓகே.
குறிப்பாக சாதி ஆதிக்கம் நிலவக்கூடிய மாவட்டங்கள்ன்றதுல மதுரை மாவட்டத்தை முதன்மை மாவட்டமாக இருக்குன்னு சொல்கிறாங்க.
சமீபத்தில் வந்த தரவுகள் கூட அதான் சொல்லுச்சு.
தகவல் படி மதுரை மாவட்டத்தை முதன்மை மாவட்டம்ன்றாங்க. நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்கள் தான் வந்து கூலிப்படைகளை வச்சுக்கிட்டு கொள்ளுவது என்பதை நீங்கள் இந்த ரெண்டு மாவட்டங்களில் பார்க்கலாம்.
ம்.
நீங்கள் மதுரையில் இது மாதிரியான கொடூரமான விவகாரங்களை நீங்கள் பார்க்க முடியாது.
ம்.
மதுரையில் காதலிக்கக்கூடிய இங்கிருந்து காதல் திருமணங்களும் நடக்குது. காதலிக்கிறவர்கள் கொள்பவர்கள் அப்படின்றது பெரும்பாலும் உசிலம்பட்டி, திருமங்கலம், இந்த பக்கம் போனீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்துடைய திருப்புவனம், இது மாதிரி பகுதிகளில் நடக்குது.
ம். ம். ம்.
நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மிக கொடூரமான கொலைகளை நீங்கள் பார்க்கலாம்.
ம். ஓகே.
அந்த அளவுக்கு வந்து ஒரு சாதிய இறுக்கம் இருக்கு இல்லையா, அது வருது.
ம்.
அதனால தான் அங்கேருந்து ஒரு திரைப்பட இயக்குனர் இந்த அந்த வழியை வெளியே கொண்டார மா மாரி செல்வராஜை நம்மளால் பார்க்க முடியுது.
மாரி செல்வர் ம்.
அதற்கு எதிராக நிறைய பேசிகிட்டு இருக்காங்க கிறுக்கு பயலுக பூரா.
ம்.
இந்த நாட்டில் சாதி என்பது ஒரு முரணாக இருக்கிறது.
ம். ம்.
அந்த மொத்த சாதிய முரண்களில் பட்டியல் சாதியினர் மீதான தாக்குதலும் ஒடுக்குமுறையும் அவங்க எழுந்து வரும் பொழுது அதை அடக்குவது என்பதும் ரொம்ப நடக்குது.
ம். ஓகே.
அதனுடைய அடித்தட்டில் இருக்கக்கூடிய அருந்ததியர் சமூகம் வந்து இதை இன்னும் அதிகமாக அனுபவிக்குது.
ம்.
மேற்கு மாவட்டங்களில் இருக்கிற இது போன்ற ஆதிக்கம், காலகாலமாக இருக்கிற ஆதிக்கங்கள் வெளியே வர்றதில்லை.
ம்.
ஆனால் மேற்கு மாவட்டங்களில் மிக கொடூரமான சம்பவங்கள் சுடுகாட்டு அமைதி போல் இருக்குது. இயக்கங்கள் வந்து தென் மாவட்டங்களில் பட்டியல் சமூக இயக்கங்கள், அம்பேத்கர் இயக்கங்கள் எமர்ஜ் ஆகியிருக்கிற அளவுக்கு நீங்கள் மேற்கு மாவட்டங்களில் இயக்கங்கள் எமர்ஜாகவே முடியலை.
ம். ம்.
அது ஆதித்தமிழர் பேரவையாக இருக்கலாம், இல்லாட்டி இப்போ தமிழ் புலிகளாக இருக்கலாம், அல்லது வேறு பல அமைப்புகளாக இருக்கலாம்.
ம்.
நீங்கள் தென் மாவட்டங்களில் ஒரு எழுச்சியை நீங்கள் பார்க்கலாம்.
ம். ம்.
தேவேந்திரர்கள் தங்களை அழைச்சிட்டு இருக்கக்கூடிய பள்ளர் அமைப்புகள் கணிசமான எண்ணிக்கையில் ஒரு எழுச்சியை சாதித்த இடம் முதுகுளத்தூர், குறிப்பாக ராமநாதபுரம், தூத்துக்குடி, நெல்லை, இந்த மூன்று மாவட்டங்களும் சாதித்த இடம்.
ம். ம்.
தென் மாவட்டங்களில் பெரும்பாலும் நீங்கள் பார்க்கலாம் அந்த எழுச்சியை, எதிர்ப்பு இயக்கங்களை அதிகமாக பார்க்கலாம்.
ம்.
மேற்கு மாவட்டங்களில் நீங்கள் அப்படி அமைப்புகளுடைய எழுச்சியை நீங்கள் இப்போ வரையும் கூட பார்க்க முடியலை. அந்த அளவுக்கு அடக்குமுறையும் சாதி ஆதிக்கமும் இன்னமும் நீடிச்சுக்கிட்டு இருக்கு.
ம். ஓகே.
இப்போ இந்த சூழலில் ஒரு பட்டியல் சமூகத்து இளைஞனோ அல்லது ஒரு பெண்ணோ கொலை செய்யப்பட்டால் நீங்கள் எஸ்சி எஸ்டி ஆக்டில் பதிஞ்சிடலாம்.
ம்.
உசிலம்பட்டி விமலா கொலை செய்யப்பட்ட, விமலா வந்து பிரமலை கள்ளர்.
ம்.
ஒரு பிரமலை கள்ளர் பொண்ணை கொலை பண்ணதை என்ன பண்ணுவீங்கன்னா த்ரீ not டூவில் போடுவீங்க.
ம்.
கொலை வழக்கு முந்நூற்றி ரெண்டு செக்ஷனில் போடுவீங்க.
ம்.
சிவகங்கையில் தமிழ்ச்செல்வி கொல்லப்பட்டது அவங்க பெற்றோராலே கொல்லப்பட்டது.
ம்.
அதுக்கெல்லாம் எதிர்ப்பாக பெரிய இயக்கங்கள் நடக்கவே இல்லை.
ம்.
ஆனால் இன்றைக்கும் தமிழ்ச்செல்வியை காதலித்து கல்யாணம் பண்ண அந்த இளைஞன் பூமிநாதன் நீதிமன்றத்துக்கு இன்றைக்கும் அலைஞ்சிக்கிட்டு இருக்கான் சிவகங்கையில்.
ம்.
எனக்கு தெரியும் அந்த பையனை. இந்த பிரச்சனை என்பது இவங்க படுகொலை செய்யப்படும் பொழுது நீங்கள் என்ன வழக்கு போடுவீங்கன்னா, பொதுவாக இருக்கிற குற்றவியல் சட்டம் இருக்கு இல்லையா, கொலை செஞ்சாவே இருக்கிற குற்றவியல் சட்டத்தில் போடுவீங்க.
ம். ம்.
ஆனால் அதனுடைய மோட்டிவ் என்னன்னா காதல் சாதி.
ம். ஓகே.
அப்போ காதல் சாதியை கையாளுவதற்கு அந்த திருநாட்டு பொருந்துமான்னு கேட்டிங்கன்னா பொருந்தாது.
ம்.
அப்போ காதல் சாதி ஒடுக்குமுறை, சாதி ஆணவ படுகொலை, சாதி ஆணவ படுகொலைன்ற வார்த்தையை தமிழ்நாட்டில் தான் நம்ம பயன்படுத்துகிறோம்.
ம். ம்.
வட மாநிலங்களில் honour killing.
ம்.
கௌரவ கொலைன்னு சொல்கிறாங்க அவங்க.
ம்.
நம்ம இங்கே ஆணவ படுகொலைன்னு தொடங்குனாங்க.
ம்.
சாதி ஆணவ படுகொலைன்னு சாதி ஒழிப்பு முன்னணி தான் முன் வச்சுச்சு முத முத.
ம்.
அது வெறும் ஆணவ படுகொலை இல்லை, சாதி ஆணவ படுகொலை அப்படின்னு சொல்லி.
ம். ம்.
அப்போ சாதி ஆணவ படுகொலைக்கு எதிராக ச- ஒரு சட்டம் இருந்தால்தான் பிசி கொல்லப்பட்டாலும் சரி, எஸ்சி கொல்லப்பட்டாலும் சரி, எஸ்டி கொல்லப்பட்டாலும் சரி, அதை எப்படி தடுப்பது, முன்கூட்டி எப்படி தடுப்பது, அதை எப்படி கணக்கில் எடுப்பது, அப்படி சம்பவம் நடக்குமேனால் அது என்ன த வகையில் தண்டிப்பது, இதையெல்லாம் செய்யணும்னா அதற்கு ஒரு சிறப்பு சட்டம் வேணும்.
ம். ம். ஓகே. ம். ம். ஓகே.
நீங்கள் ஒரு கடந்த ஐந்து ஆண்டுகளில் இந்த சிறப்பு சட்டம் வேணும் என்ற அந்த குரல் என்பது அதிகமாக ஓங்கி ஒலித்தது.
ம்.
ஒவ்வொரு ஆணவ படுகொலை நடக்கும் பொழுதும் அதற்கு எதிரான இயக்கங்கள், அந்த இயக்கங்கள் நடத்தும் பொழுதும் எதிர்ப்பு இயக்கங்கள் நடத்துகிறவங்க இறுதியாக கேட்குற கேள்வி என்னென்னா, அந்த படுகொலை செய்கிறவங்களை தண்டிங்க, அவங்க குடும்பத்துக்கு ஏதாவது இப்போ இழப்பீடு கொடுங்கன்னு சொல்லிட்டு கடைசியாக சொல்கிறது என்னென்னா, சிறப்பு சட்டத்தை நிறைவேற்றுங்க.
ம்.
இது எந்த அமைப்பாக இருந்தாலும் அது ஒரு பொதுவான முழக்கமாக கோரிக்கையாக மாறிடுச்சு.
ம்.
இன்றைக்கு அதை மதித்து திராவிட முன்னேற்ற கழக அரசு இப்படி ஒரு சட்டத்தை நாங்கள் கொண்டு வரோம்.
ம்.
எப்போ கொண்டு வரோம்?
ம்.
அஞ்சு மாதம் இருக்குன்னா ஆட்சி.
ம்.
நாங்கள் அஞ்சு வருஷமாக கத்திக்கிட்டு இருந்தோம்.
ம்.
அஞ்சு மாதம் இருக்குது. இப்போ நீங்கள் அறிவிச்சிருக்கிறீங்க, ஒரு ஆணையத்தை அறிவிச்சிருக்கிறீங்க.
ம். ம்.
அந்த ஆணையத்தினுடைய தலைவர் யார்? பாஷா, அந்த நீதிபதி பாஷா.
ம். ம்.
அவரை பொறுத்தளவு ஏற்கனவே திவ்யா இளவரசன் வழக்கில் மிகவும் நீதிபதியாக இருந்து செயல்படக்கூடிய அளவிற்கு நேர்மையாக செயல்பட்டவர் கிடையாது.
ம். ம்.
தமிழரசன் கொல்லப்பட்டதற்கே காரணமே யாருன்னு கேட்டால் அவர் பிரித்து விட்டு அவர் தள்ளி விட்டு நடந்த விஷயந்தான் கம்ப்ளீட்டாக.
ம். ஓகே.
பாஷாவினுடைய பாத்திரம் என்பது காதலுக்கும் சாதியான படுகொலைகளுக்கும், காதலுக்கு எதிராகவும் சாதியான படுகொலைகளுக்கு ஆதரவாகவும் இருக்கிற இருந்த ஆள் அப்படின்றது தான் அவருடைய ஜுடிஷியல் ஹிஸ்டரியில் அவர் மேலே இருக்கக்கூடிய பிளாக் மார்க், கரும்புள்ளியாக அவர் மேலே இருக்கு.
ஓகே. ம். ம். ஓகே.
அதனால் அவருடைய தலைமையிலே ஆணையம் இயங்கக்கூடாது என்பது உடனடியாக இடதுசாரி இயக்கங்கள் எல்லாம் மறுத்தாச்சு.
ம்.
பாஷாவை நீக்கிட்டு வேற நீதிபதியை நீங்கள் நியமிங்க அப்படின்னு.
ம்.
இந்த நேர்காணல் மூலமாக தமிழ்நாடு அரசை, முதலமைச்சரை நாம் கேட்டுக்கொள்வது என்னன்னு சொன்னால், தயவு செய்து பாஷாவை நீக்குங்க.
ம். ம்.
நீங்கள் உண்மையிலேயே இந்த இனிஷியேட்டிவை, இந்த முயற்சியை நேர்மையாக ஜென்யூனாக எடுத்திருக்கிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கே தெரியும்.
ம். ம்.
ஹிஸ்டரியை கே கேட்டிருக்கணும். நீங்கள் நியமிக்கிறதுக்கு முன்னாடி வேற யாரையும் கூப்பிட வேணாம்.
ம்.
உங்கள் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கட்சியை சேர்ந்த தோழர்களை கேட்டிருந்தா, தீண்டாமொழி முன்னணி தோழர்கள்ட்ட கேட்டிருந்தீங்கன்னா பாஷா மாதிரி ஆள் வேணான்னு அவங்களே சொல்லியிருப்பாங்க.
ம். ம். ம்.
இதைத்தான் நம்மளும் வலியுறுத்துகிறோம்.
ஓகே.
அப்போ இனி ஒரு சாதியான படுகொலை நடக்கக்கூடாது.
ஓகே.
ஆனால் முன்னை விட இப்போ ஒரு சாதி வந்து தளர்ந்துருக்கு.
ம்.
பரஸ்பரம் வேலை செய்கிற இடங்கள்ல இரண்டு வேறுபட்ட சாதியை சேர்ந்தவர்கள் காதலிப்பது, திருமணம் செய்து கொள்வது நடக்குது.
ம்.
பிசிக்குள்ளே நடந்தால் இப்போ பார்த்தீங்கன்னா நாயக்கர் பொண்ணை
பையன்
பையன் ராமச்சந்திரன், அந்த பொண்ணு கள்ளர் சமூகம்.
ம் கள்ளர் சமூகம். ஓகே.
அந்த குடும்பம் கல்யாணம் ஆகி மூணு மாதம் ஆச்சு.
ம்
மூணு மாதத்துக்கு பிறகு நாயக்கர் சமூகம் என்பது நீங்கள் தென் மாவட்டங்களையும் பல இடங்களையும் ஆதிக்கம் பண்ணக்கூடிய ஒரு சமூகம், நிலபலங்களோடு இருக்கக்கூடிய செல்வாக்கான ஒரு சமூகம், ஆதிக்கம் செய்யக்கூடிய சமூகம் தான் நாயக்கர் சமூகமும்.
ம் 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 ஓகே.
கள்ளர் சமூகம் தெரியும் உங்களுக்கு சவுத்தில்.
ம்
அப்படின்னு பொழுது நான் அந்த நாயக்கர் சமூகத்தை சேர்ந்த பையனை கொலை செஞ்சுருக்கிறாங்க.
ம்
அப்போ பிசி கடையிலையும் கூட தன்னுடைய சாதியை புனிதமாக பாதுகாப்பது, தன் வீட்டு பெண்களை பிற சாதி பையங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கக்கூடாது என்கிற அந்த எச்சரிக்கை மனோபாவம் என்பது, சாதிய மனோபாவம் என்பது பரவலாக இன்னும் நீடித்து கொண்டிருக்கிறது.
ம் ம் ம்
அப்போ இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த சட்டத்தை எவ்வளவு வெகு விரைவில் கொண்டு வர முடியுமோ, நான் அடுத்த ஆட்சிக்கு வந்தால் கொண்டாடுவேன்னு இப்போ அறிவிச்சிட்டு எனக்கு என்னன்னு இல்லாமல் இந்த ஆணையத்தை போட்டிருக்கிறோம்.
ம் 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 ம்
இதற்காக சிந்தித்த, இதற்காக செ செயல்பட்ட இடதுசாரி அமைப்புகளைச் சேர்ந்த, குறிப்பாக த தீண்டாமை ஒழிப்பு முன்னணி, சாதி ஒழிப்பு முன்னணி, ஒடுக்க தமிழக ஒடுக்கப்பட்டோர் விடுதலை இயக்கம், இந்த மூன்று அமைப்புகள் இது சம்பந்தமாக நிறைய தரவுகளை வச்சிருக்கிறாங்க.
ம் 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 ஓகே.
அதன் அடிப்படையில் அவங்கள்ட்ட விஷயங்களை வாங்கி
ம் ஓகே.
இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒன்று நடந்த உடனே உடனடியாக அந்த இடத்துக்கு போய் நடந்த விஷயங்களை சேகரிக்கிற பண்புள்ள பொறுப்பாளர்கள், தலைவர்கள் இருக்கிறாங்க.
ம் ம்
அவங்கள்ட்ட செய்திகளை சேகரித்து விவரங்களை வாங்கி இந்த சட்டம் எத்தகையதாக இருக்கணும்,
ம் ம் ம்
முன்னாள் நீதியரசர்கள் சந்துரு இருக்கிறார், ஹரிபரந்தாமன் இருக்கிறார், இந்த முக்கியமான நீதியரசர்கள் இருக்காங்க.
ம் ம்
அவங்கள்ட்ட அந்த விஷயங்களை வாங்கி தமிழ்நாடு அரசு இந்த சட்டத்தை எவ்வளோ விரைவில் கொண்டு வர முடியுமோ அவ்வளோ விரைவில் கொண்டு வருவதற்கு முயற்சி செய்ய வேண்டும்.
ம்
நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக தான் வரும்ன்ற நம்பிக்கை இருந்தாலும் சரி, இல்லை யார் வந்தாலும் சரி,
ம்
இந்த சட்டம் தமிழ்நாட்டில் கொண்டு வரப்படணும்.
ஓகே.
அதுதான் தமிழ்நாட்டில் இதை தடுப்பதற்கு, தண்டிப்பதற்கு பயன்படும் என்பது என்னுடைய முன்வைப்புன்னு வச்சுக்கோங்க.
ம் ஓகே சார், நன்றி சார்.
நல்லது.